சாதாரணமாகவே நம்ம வழிபாடு செய்ய போகும்போது கூட அந்த பிரசாதங்கள்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அங்கே கோயிலுக்கு வரவங்க தான் அதை சாப்பிடலாம், கொள்ளலாம், எல்லாம் செய்யலாமே தவிர வீட்டில் இருக்கிறவங்கள மனசில் வச்சுக்கிட்டு ஓ அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோமே பார்ப்பது, கூட்டு வியாபாரத்திற்கும் நீங்கள் கவனம் செலுத்தி இந்த நட்சத்திரங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. சரி, கிரக தோஷங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறோம்ல. ஸோ இந்த கிரக தோஷங்களோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம சொல்ல. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 8ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7:01க்கு, சூரிய அஸ்தமனம் 6:52க்கு. இன்றைய திதி தேய்பிறை திருதியை, தேய்பிறை திருதியை முடியும் நேரம் இன்று காலை 10:02க்கு. அதன் பிறகு சதுர்த்தி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி 9ஆம் தேதி அதிகாலை 12:32க்கு முடிவடைந்து திருவாதிரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 11:27 மதியம் 12:26 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:53 6:52 வரை. தொடர்ந்து 6:52 இரவு 8:21 வரை. ராகு கால நேரம் காலை 9:58 11:27 வரை. யமகண்ட நேரம் மதியம் 2:25 3:54 வரை. கூலிகன் காலை 7 8:29 வரை. சந்திராஸ்தம ராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் மதியம் 1:44க்கு முடிவடைந்து அதே வேளையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு அன்பு, ரிஷப ராசிக்கு வாழ்வு, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு சிரமம், சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு பக்தி, துலாம் ராசிக்கு தெளிவு, விருச்சக ராசிக்கு பாராட்டு, தனுசு ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு நலம், கும்ப ராசிக்கு விருத்தி, மீன ராசிக்கு விவேகம். இன்றைய விசேஷம் சங்கடஹர சதுர்த்தி. மற்றும் நம்ம வந்து ஆகாத நட்சத்திரங்கள் வரிசையிலே அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து 3 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள்: மிருகசீரிஷம், சித்திரை மற்றும் அவிட்டம். இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். உங்கள் விசேஷங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் பார்த்து நீங்கள் உங்கள் விசேஷங்களை செஞ்சுக்கோங்க. மற்றும் திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பது, கூட்டு வியாபாரத்திற்கும் நீங்கள் கவனம் செலுத்தி இந்த நட்சத்திரங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. சரி, கிரக தோஷங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறோம்ல. ஸோ இந்த கிரக தோஷங்களோட தொடர்ச்சி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். நம்ம வந்து எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு சாந்தி பரிகாரம் செய்கிறதா இருந்தால் காலையிலே நீங்கள் செய்கிறது தான் நல்லது. தவிர நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு செல்லும் பொழுது கட்டாயமாக வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், கற்பூரம், புஷ்பம், அதாவது பூ, இதெல்லாம் கொண்டுட்டு போய் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெறும் கையோடு போகாதீங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 9 நாள் 9 வாரம் செய்ய போகிறீங்களா, இல்லை 9 நாட்கள் செய்ய போகிறீங்களா, இல்லை 40, அதெல்லாம் உங்களுடைய சங்கல்பம், சரிங்களா? ஆனால் அப்போ ஒவ்வொரு தடவை போகும்போதும் ஏதாவது ஒரு பொருள் இறைவனுக்காக நம்ம எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு நம்ம அங்கே பிரசாதமெல்லாம் கொடுப்பாங்கள்ல, அது பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறேன், கிரகதோஷம் கழிக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்லலை. சாதாரணமாகவே நம்ம வழிபாடு செய்ய போகும்போது கூட அந்த பிரசாதங்கள்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அங்கே கோயிலுக்கு வரவங்க தான் அதை சாப்பிடலாம், கொள்ளலாம், எல்லாம் செய்யலாமே தவிர வீட்டில் இருக்கிறவங்கள மனசில் வச்சுக்கிட்டு ஓ அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோமே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அது வந்து எப்படி இருந்தாலும் தவறு தான். ஏன்னா அந்த ஆலயங்களுக்கு மற்றவர்களும் வருவார்கள், அவங்களுக்கும் இந்த பிரசாதம் இருக்கணும். மீதமாகி அது நிறையா இருக்குது, வாங்க வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படி சொன்னாங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வர்றது தப்பு கிடையாது, சரிங்களா? இதை மனசில் வச்சுக்கோங்க. நம்ம பரிகார முறைகளை ஏற்று கடைபிடிக்கணும். உங்களுக்கு முக்கியமாக பரிகாரம் செய்யக்கூடிய நாட்கள் வரும் இருக்குது நம்மளுக்கு, அதை நான் சொல்கிறேன். அமாவாசையை செய்யலாம், பௌர்ணமி திதிகள் வந்து அமாவாசை பௌர்ணமியில் நீங்கள் பரிகாரம் செய்யலாம், சரிங்களா? அடுத்தது நட்சத்திரங்கள் வந்து அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய இந்த நட்சத்திரங்களில் போய் நீங்கள் பரிகாரங்கள் செய்தீங்கன்னா மிக உத்தமமானது, சரிங்களா? நவக்கிரகங்கள் வழிபடுவது நம்ம வீட்டில் வந்து வழிபட மாட்டோம், அது ஆலயங்களில் தான் நம்ம போய் செய்யணும். அதையும் மறந்துடாதீங்க. நம்ம வந்து சைவர்கள் வந்து வில்வமோ அருகம்புல் கொண்டு பூஜையை துவங்குவது ரொம்ப நல்லம். நம்ம நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா இப்போ சிவனுக்கு செய்ய போகிறீங்கன்னா வில்வம் எடுத்துகிட்டு போங்க, விநாயகருக்கு செய்ய போகிறீங்கன்னா நீங்கள் அருகம்புல் எடுத்துகிட்டு போங்க. வைணவர்கள் வந்து அவங்க துளசி பாய்ப்பாங்க, துளசி எடுத்துக்கிட்டு போகிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. பகவானுக்கு, மகாவிஷ்ணுவுக்கு புதன் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் துளசி எடுத்துகிட்டு போய் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அடுத்தபடி அம்பாளுக்குன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் வேப்பிலை அவங்களுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு வேப்பிலை எடுத்துகிட்டு போகலாம், வேப்பிலை மாலை கட்டி எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் நம்ம வந்து இந்த குங்குமம், விபூதி, சந்தனம், மஞ்சள், இந்த ஒரு சீர் மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போவோம்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஆலயங்களில் நம்ம கொடுத்து நம்ம பூஜைகளை அல்லது அர்ச்சனைகள் இந்த மாதிரி செய்வதற்கு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது மிகவும் உத்தமமான ஒரு விஷயம். சரிங்களா? இதோட இன்றைய இதை முடிச்சுக்கிட்டு நாளைக்கு இன்னும் இதை பற்றி கொஞ்சம் தொடர்ச்சி பார்ப்போம். எல்லாரும் என்னோட இந்த நவக்கிரக பூஜைகள் பரிகாரங்கள் செய்பவர்கள்லாம் அதுக்கு ரொம்ப வந்து நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுக்கு நல்லது நடக்கும், கடவுள் வந்து பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றுவார், இந்த தெய்வங்கள் எல்லாம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் போய் நம்ம செய்யும் பொழுது நம்மளுக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். ஒரு நல்ல வழி காட்டுவாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி நம்மளுக்கு தசாபுத்தி காலங்களில் ரொம்ப ஒரு மன உளைச்சலான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா கட்டாயம் நீங்கள் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். அந்தந்த கிரகங்களுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மன திருப்தி, மன சாந்தி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.